Actress Roja அவர்கள் திரும்பவும் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நடிக்க மாட்டாங்களான்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் இன்னமும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க ரீசண்டாக வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது காவலன் படத்தில் விஜய்க்கு மாமியார் அப்படின்ற ஒரு ரோல் பண்ணக்குள்ள விஜய் வந்து கேட்டாராம், நிஜமாலுமே நீங்கள் வந்து எனக்கு மாமியாரா, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. நான் வந்து சும்மா விளையாட்டாக சொல்கிறாங்கன்னு தான் நினச்சேன், நீங்களாம் போய் எனக்கு மாமியார் ரோல் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து அவர் கேட்டிருக்காராம். ஸோ அப்போ நான் டிசைட் பண்ணேன், இனிமேட்டு வந்து இந்த மாதிரி ரோலில் வந்து நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து நடிக்கிறத வந்து விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல் பாகுபலி படத்தில் ரம்யா கிருஷ்ணன் மாதிரி வலுவான ஒரு கேரக்டர் கிடைத்தா மறுபடியும் நடிப்பதை குறித்து நான் வந்து சிந்திப்பேன், அந்த மாதிரி நடந்தால் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகுபலி படத்தில் ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஒரு கதாபாத்திரம் நம்ம ரோஜா மேம்க்கு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதாபாத்திரம் கிடைச்சா கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.